அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் ஞானச்சித்தன். மனித வாழ்க்கையானது பயனின்றி அழியக்கூடாது அப்படின்னாரு கார்ல் மார்க்ஸ் அவர்கள். பொது உடைமை சித்தாந்தத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர், பொருளாதாரத்தின் பைபிள் என்று போற்றப்படும் தாஸ் கேபிட்டல், மூலதனம் என்கின்ற மாபெரும் நூலை படைத்தவர் கார்ல் மார்க்ஸ் அவர்கள். அவர் சொன்ன அந்த தத்துவத்தின் அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கை எனக்கு மட்டும் பயன்படாமல் இந்த சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு, சமூகத்தின் மேன்மைக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்பட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் நான் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவம் மற்றும் வரலாற்றில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை தொகுத்து தினமொரு பயனுள்ள தகவலை வழங்கி வரேன். நான் வழங்கும் இந்த தினமொரு பயனுள்ள தகவல் உங்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு, டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய தினமொரு பயனுள்ள தகவலை படித்தாவே நீங்கள் வேறு எந்த கைடும் படிக்க தேவையில்லை. எல்லா கண்டென்ட்டும் அதில் இருக்குது. உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வின்னர் ஆகலாம். அதனால் தினமொரு பயனுள்ள தகவலை நீங்கள் ப அதை ப படித்து பயன் அடையுங்க. அது மட்டும் இல்லை, இந்த நாள்தோறும் நம்பிக்கை தத்துவம் எதுக்கு அப்படின்னா, நாள்தோறும் நம்பிக்கை தத்துவம் எதுக்கு நான் தரேன் அப்படின்னா, இன்றைய இளம் தலைமுறை மாணவர்களுக்கு படிக்கிற ஹேபிட்டு சுத்தமாக இல்லை. வாசிப்பை நேசிக்காத சமூகமாக இந்த சமூகம் மாறிடுச்சு. தமிழில் பிழையின்றி பேச எழுத தெரியாத சமூகமாக இன்றைய சமூகம் இருக்குது. வாசிப்பை நேசிக்காத காரணத்தால் இன்றைய இளைஞர்களுக்கு, குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு தமிழில் பிழையின்றி பேச எழுத தெரியல. அது மட்டும் இல்லை, படிக்கிற ஹேபிட் இல்லாதனால பொறுமை கொஞ்சம் கூட கிடையாது, சகிப்புத்தன்மை கொஞ்சம் கூட கிடையாது, தன்னம்பிக்கை கொஞ்சம் கூட கிடையாது. பொறுமை, சகிப்புத்தன்மை, தன்னம்பிக்கை இதெல்லாம் இல்லாத காரணத்தால் தான் இன்றைக்கி நிறைய பேர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. தோல்வி வரும்போது துவண்டு போகிறாங்க, தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. தோல்விங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு மிக மிக அவசியமான ஒரு ஒரு செயல் தான் தோல்வி. தோல்விங்கிறது வந்து ஒரு மனிதன் வெற்றிக்கு அடிப்படையாக, அஸ்திவாரமாக, ஆணிவேராக இருக்கிறது தான் தோல்வி. நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தோல்வியின்றி அமையாது மனித வாழ்வுன்னு நான் சொல்கிறேன். தோல்வி தான் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு பிள்ளையார் சொல்லி போடுது. தோல்வி வழியாக தான் நம்ம வெற்றிங்கிற கோட்டையை அடைய முடியும். தோல்விங்கிற படி வழியாக ஏறி தான் நம்ம வெற்றிங்கிற கனியை பறிக்க முடியும். தோல்வியை நம்ம தோல்வியாக பார்க்காம, தோல்வி வந்து வலியை மட்டும்தான் தரணும்னு நினைக்காம புதிய வழியும் தருது. அதாவது வழின்னா பெயின், வழி அப்படின்னா பாத், வே. வா தோல்விங்கிறது வழியை மட்டும் தரல, வழியையும் தருது. அதனால் தோல்வியை நீங்கள் தோல்வியாக பார்க்காம அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்காங்க. இப்போ நீட் போன்ற தேர்வுகளுக்கு பயந்து போய் நிறைய பேர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. தேர்வுங்கிறது உங்களுடைய டேலண்ட்டை சோதித்து பார்க்குற ஒரு பரீட்சை தான். உங்களுடைய உங்களோட திறமையை சோதித்து பார்க்குற ஒரு பரீட்சை தான் தோல்வி. அந்த தோல்வியை நீங்கள் தோல்வியாக பார்க்காம அனுபவமாக பார்க்கணும். இந்த நாள்தோறும் நம்பிக்கை தத்துவம் பதிவில் நம்ம வாழ்க்கையில் ஏற்கனவே ஜெயிச்சாங்க இல்லையா, சாதிச்சாங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சுவாரஸ்யமான சம்பவங்களை, சுவையான நிகழ்ச்சிகளை நான் தொகுத்து இந்த நாள்தோறும் நம்பிக்கை தத்துவ பதிவில் நான் வழங்கி வரேன். இன்றைய நம்பிக்கை தத்துவம் என்ன அப்படின்னா, புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சுவையான சம்பவத்தை தான் நம்ம இன்றைக்கி ப இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு வெற்றியாளனுக்கு தேவையான அனைத்து குணாதிசயங்களும் இருந்தது. ஒரு வெற்றியாளனுக்கு என்னென்ன தேவை? முதல்ல பொறுமை தேவை, தன்னம்பிக்கை தேவை, விடாமுயற்சி தேவை, கடின உழைப்பு தேவை, நம்பிக்கையோடு நம்ம நாளும் நடைபெறணும். ஸோ ஒரு வெற்றியாளனுக்கு தேவையான அனைத்து குணாதிசயங்களும் எம்ஜிஆருக்கு இருந்தது. எம்ஜிஆர் அவர்களுடைய வாழ்வில் நடந்த ஒரு சில சுவையான நிகழ்ச்சிகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி இலங்கை நாட்டில் கண்டி அப்படிங்கிற ஊரில் பிறந்தார். பேசிக்கலி அவர் வந்து அவருடைய பூர்வீகம் வந்து கேரளா. கேரளாவில் பாலக்காடு பக்கத்தில் மருதூர் அப்படிங்கிற ஊரில் தான் அவருடைய பூர்வீகம். அவருடைய இனிஷியல் எம்ஜிஆர், எம்ஜிஆர் அப்படின்னா மருதூர் கோபால மேனன் ராமச்சந்திரன் அப்படிங்கிறது தான் அவருடைய இனிஷியல் தான் அவர் பேராகவே மாறிச்சு எம்ஜிஆர் அப்படிங்கிறது. ஆரம்ப காலத்தில் எம்ஜி ராமச்சந்தர் அப்படிங்கிற பழைய படத்துலலாம் அவருடைய பேர் எம்ஜி ராமச்சந்தர் அப்படின்னு இருந்தது. அப்புறம் வந்து எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்னு வந்தது. அப்புறம் நாள் பட நாள் பட அந்த ராமச்சந்திரனுங்கிறது முழுசாக போய் எம்ஜிஆர் அப்படிங்கிறது அது அது பேராகவே ஆயிடுச்சு. அவருடைய இனிஷியலே அவர் ஒரு அடையாளமாக மாறிடுச்சு. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய தந்தை வந்து வக்கீல், இலங்கையில் போய் வேலை செய்கிறாரு. கேரளாவிலேருந்து இலங்கைக்கு போய் வேலை செய்கிறாரு. அங்கே போய் இருக்கும்போது எம்ஜிஆர் பிறக்கிறாரு. ஜனவரி பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இலங்கையில் பிறக்கிறாரு. சின்ன வயசுல எம்ஜிஆருடைய தந்தை கோபாலா மேனன் அவர்கள் இறந்துடுறாரு. அந்த சூழலில் எம்ஜிஆர் அவர்கள் குழந்தைய கை குழந்தையோட தமிழ்நாட்டுக்கு வராங்க. இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற கும்பகோணத்துக்கு வராங்க. அங்கே வந்து அவருடைய தாய்மாமன் அங்கே இருந்ததுனால எம்ஜிஆர் அவருடைய அன்னையார் சத்தியபாமா அம்மையார் வந்து அவங்களுடைய அண்ணன் இருக்கிற இடத்த கும்பகோணத்துக்கு வராங்க. கும்பகோணத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு மூணாவது வரைக்கும் படிக்கிறார். மூணாவதுக்கு மேலே அவரால் படிக்க முடியல, வறுமை. ஏன்னா தந்தை இழந்த காரணத்தால் மேற்கொண்டு அவங்க வேறு எந்த வேலைக்கும் போக முடியாத ஒரு சூழலில் எம்ஜிஆர் அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிற வாழ்க்கை வரலாறு புத்தகம், அவருடைய சுயசரிதை ஆட்டோபயோகிராஃபி வந்து நான் ஏன் பிறந்தேன்னு அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படித்து பாருங்கள். நான் இப்போ சொல்கிற சம்பவம் எல்லாமே அதிலிருந்து நான் படித்தது தான். அந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு தெ நிறைய நம்ம நினைப்போம், நம்ம கஷ்டப்படுறதெல்லாம் நம்ம மட்டும் தான் கஷ்டப்படுறோம், மற்றவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி எம்ஜிஆர் அவங்க வந்து அவருடைய ச அவருடைய சோதனையோட வாழ்க்கையை நம்ம தெரிஞ்சாவே நம்ம படுற கஷ்டமெல்லாம் ஒரு சின்ன தூசு மாதிரி.
ஏன்னா சின்ன வயசில் தந்தை இழந்துட்டார். மூணாவது வரைக்கும் படித்தார், அதுக்கு மேலே படிக்க முடியல. பசி பசி பசி, அந்த பசியால் தான், பசியோட அருமை தெரிஞ்சதுனால தான் அவர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வர்றார். பின்னாடி மூணாவது வரைக்கும் படிச்சுட்டு தமிழகத்தின் முதல்வராக மூன்று முறை தொடர்ந்து ஜெயித்தார். ஹாட்ரிக் அடித்தார் தொடர்ந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அவர் தமிழகத்தின் முதல் முறையாக முதல்வராகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இறக்குற வரையில் அவர் தான் தமிழகத்தின் முதல்வராக இருந்தார். இதில் மூணாவது முறை வந்து எம்ஜிஆர் வந்து அமெரிக்காவில் சிகிச்சையில் இருந்தார். இங்கே தேர்தல் நடக்குது தமிழ்நாட்டில். மூணாவது முறை தேர்தல் அப்போ எம்ஜிஆர் வந்து அமெரிக்காவில் சிகிச்சையில் இருந்தார். படுத்துக்கிட்டே ஜெயித்தார். அங்கே இருந்துக்கிட்டே இங்கே ஜெயித்தார். தமிழகத்தின் முதல்வராக மூன்றாவது முறை வந்தார். இப்போ அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி பதினேழு, இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலு. எல்லாமே ஏழு ஏழு ஏழுன்னு அவருக்கு எம்ஜிஆரோடைய வாழ்க்கைக்குள்ள ஏழுங்கிறது வந்து அவருடைய ஒரு ராசியான எண். அவருடைய காரோட எண்ணு கூட டி ஃபோர் ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற காரு தான் அவர் பயன்படுத்திய காரு. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஈஸியாக அது மெமரி வச்சுக்குவீங்க, அதுக்காக சொல்கிறேன். இப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து சின்ன வயசில் படிச்சுட்டு இருந்தார். மூணாவது வரைக்கும் படித்தார், அதுக்கு மேலே படிக்க முடியல. அதன் பிறகு பசி காரணமாக, வறுமை காரணமாக நாடக கம்பெனியில் போய் சே சேர்றாரு. நாடக கம்பெனியில் சேர்ந்து அந்த காலகட்டத்தில் நாடகம் போடுற இதுதான் ஃபேமஸ். இன்றைக்கி எப்படி சினிமா நம்மளுக்கு முக்கிய பொழுதுபோக்கோ, அந்த அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் நாடகம்தான் முக்கிய பொழுதுபோக்கு மக்களுக்கு. ஊர் ஊராக போகிறாரு. போயிட்டு நாடகத்தில் சின்ன சின்ன ரோலாக நடித்து தன்னுடைய நடிப்பு திறனை வளர்த்துக்கிறாரு. வளர்த்துக்கிட்டு சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்துட்டு சென்னையில் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இன்றைக்கி இருக்கு இல்லையா, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கு பக்கத்தில் அதுக்கு பின்னாடி ஒத்தவாடை அப்படிங்கிற ஒரு இடத்துல தங்கியிருக்கிறாரு. அவர் கூட தங்கியிருந்தது வந்து தங்கவேலு, கே ஏ தங்கவேலு, நகைச்சுவை நடிகர் டணால் தங்கவேலு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர். அவங்க ரெண்டு பேரும் சென்னையில் ஒத்தவாடை அப்படிங்கிற பகுதியில் தங்கியிருக்கிறாங்க. அப்போ வந்து மயிலாப்பூர் மந்தவெளியில் வந்து மயிலாப்பூரில் வந்து கபாலி தேட்டர் இருக்குது. அவருடைய இளம் பிராயத்தில் சொல்கிறேன் நான். அப்போ அங்கேருந்து கபாலி தேட்டருக்கு படம் பார்க்க, இங்கிலீஷ் படத்தை பார்க்க வந்துடுறாங்க. செகண்ட் ஷோ பார்த்துட்டு போகிறதுக்குள்ளே பஸ்ஸு போயிடுது. பஸ் ஸ்டாண்டில், மந்தவெளி பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு போயிடுது. அவங்க அடித்து பிடிச்சி போய் அந்த இடத்துல பார்க்கும்போது பஸ்ஸு போயிடுது. அடடே என்ன பண்ணுறது தெரியாமல் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நம்ம இங்கேருந்து ஒத்தவாடை நடந்து போகிறதுக்குள்ளே விடிஞ்சு போயிடும், நம்ம நடக்க நடக்கக்கூடாது, போகிறதுக்குள்ளே விடிஞ்சிடும், அதனால் நம்ம இங்கே தங்கி ஓய்வு எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க எம்ஜிஆர் அவர்களும் தங்கவேலு அவர்களும். தங்கவேலு அவர்களும் என்ன பண்ணுறதுன்னு தெ கேட்கும்போது அந்த கையில் நியூஸ் பேப்பர் இருக்குது. இப்போ நியூ நியூஸ் பேப்பர் இப்படி கொடுத்துக்கிறாரு. நியூஸ் பேப்பர் இருக்குது, அதை வச்சு நம்ம தரையில் விரித்து படிச்சுக்கலாம், படுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் பேப்பரை தரையில் விரித்து படுத்துக்கிறாங்க. பஸ்ஸு போயிடுது. காலையில் அஞ்சு மணிக்கு தான் மொதல் பஸ்ஸு. சரி, இது மாதிரி ரெண்டு பேரும் படுத்துட்டு இருக்கும்போது வா கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. புரண்டு புரண்டு படுக்கிறாங்க, தூக்கம் வரல.
இப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் அவர்கள் வந்து டீப்பாக திங்க் பண்ணுறாரு. அப்படியே மேலே பார்த்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ வந்து தங்கவேலு அவர் வந்து கேட்குறாரு, என்ன ராமச்சந்திரா ரொம்ப டீப்பாக ஆழ்ந்து சிந்திச்சுட்டு இருக்கிற என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு எம்ஜிஆர் அவர் சொல்லிக்கிறாரு, இல்லை இன்றைக்கி நான் இந்த தரையில் படுத்துக்கிறேன், இன்றைக்கி வந்து தரையில் படுத்துக்கிறேன், ஆனால் இந்த நாட்டை நான் ஒரு நாளைக்கு ஆள போகிறேன் அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அப்போ வந்து தங்கவேலு அவர்கள் யோசிச்சாராம், ஏன்னா படுக்கிறதுக்கு பாய் தலையணை கூட இல்லை, ஆனால் இப்படி வந்து யோசிக்கிறாரு இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கும் போது அவர் அந்த சொன்ன மாதிரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தமிழகத்தின் முதல்வராக எம்ஜிஆர் வராரு. அப்போ எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் இந்த இடைப்பட்ட கா காலத்தில் பாருங்கள், படத்தில் கூட படம் கூட ஃபஸ்ட்டு படம் அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு சதி லீலாவதி அப்படிங்கிற படம். சதி லீலாவதிங்கிற படம் தான் கலைவாணர் என்எஸ்கேக்கும் முதல் படம். அடுத்த படம் ஒரு பதினோரு வருஷம் அவருக்கு கேப்பு, சரியான வாய்ப்பு கிடைக்கல, சினிமா வாய்ப்பு கிடைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஃபஸ்ட்டு படம். ரெண்டாவது படம் வந்தால் ராஜகுமாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ரெண்டாவது வாய்ப்பு கிடைக்கிது. இந்த பதினோரு வருஷம் அவர் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பார் நினச்சி பாருங்கள். நம்மளாம் நினச்சா ஒரு சில தோல்விகளுக்கு வே போடா இது செட் ஆகாதுன்னு தூக்கி போட்டுருவோம். ஆனால் பதினோரு வருஷம் அவர் நினச்ச அந்த சினிமா துறையில் இருந்து ஸ்டாண்ட் பண்ணி பதினோரு வருஷம் கழித்து ரெண்டாவது வாய்ப்பு கிடைக்கிது. அதன் பிறகு அவருக்கு ஏறுமுகம், வசூல் சக்கரத்தை மாறுறாரு, தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டாராக மாறுறாரு. அதன் பிறகு எல்லாமே தெரியும். இப்போ நான் எதுக்கு இது சொல்கிறேன், இந்த பதிவு, பதினோரு வருஷம் காத்திருந்து தவம் இருக்கிறாரு. எப்படி ராமன் காட்டுக்கு போனார் பதினாலு வருஷம், அந்த ராமன் தவம் இருந்த மாதிரி இந்த ராமச்சந்திரன் அவர்கள் பதினோரு வருஷம் காத்து கிடக்கிறாரு சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு. அப்புறம் சினிமாவில் வந்தோடனே எடுத்த உடனே அவர் சூப்பர் ஸ்டார்லாம் வரல, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சை சைடு ரோலில் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து ஒரு சில சீனுக்கு வந்துட்டு போயிட்டு அப்படி தான் தன்னுடைய என்ட்ரிக்கு வராரு. எடுத்த உடனே அவர் கதாநாயகன் ஆகலை. கிட்டத்தட்ட கதாநாயகன் ஆகும்போது அவர் நாற்பது வயசு நெருங்கிடுது. இந்த இடைப்பட்ட நாற்பது வயசுக்கு பிறகு தான் அவருடைய வாழ்க்கையில் வளர்ச்சி, அசூர வளர்ச்சி, அதாவது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறதுக்கு எம்ஜிஆர் வந்து ஒரு சிறந்த உதாரணம். அவருடைய பாட்டு அவருக்கு நிறைய, ஒரே ஒரு பாட்டை தவிர மீதி எல்லாமே எம்ஜிஆருக்கு அப்படியே அவருக்காக எழுதின பாட்டாகவே தான் இருக்கும். இப்போ இருக்கிற பாட்டெல்லாம் வந்து இப்போ இருக்கிற நடிகர்களுக்கு அவங்க பாட்டு ஒரு மாதிரி இருக்கும், அவங்களோட செயல்பாடு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவருடைய பாட்டு, அவருடைய வாழ்க்கை, படம் அதெல்லாம் த தனித்தனியாக பிரிக்க முடியாது.
அவர் எப்படி ரியலாக எப்படி வாழ்ந்தாரோ அதுதான் படத்துலையும் கொண்டு வந்தார். சமூக சீர்திருத்தத்தை நிறைய கொண்டு வந்தார். குறிப்பாக இளைஞர்களுக்கு, இளம் மாணவர்களுக்கு நிறைய கருத்துக்களை சொன்னார். சின்ன பயலே சின்ன பயலே செய்திகளடா அப்படிங்கிற பாட்டு நிறைய இருக்குது. நல்ல நல்ல பிள்ளைகளை தம்பி இந்த நாடு இருக்குது தம்பி, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே அப்படின்ற மாதிரி, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். அந்த ப இதெல்லாம் எல்லாமே பாருங்கள். இப்போ அவர் த தங்கவேலு அவர்களுடைய அந்த சம்பவத்தை பாருங்கள். நியூஸ் பேப்பரில் படிக்கும்போது இன்றைக்கி தரையில் படுத்துக்கிற நான் தான் இந்த நாட்டையே ஒரு நாளைக்கு ஆள போகிறேன் அப்படின்னு நினச்சிக்கிறார். அவர் நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் அந்த பாட்டுக்கு எல்லா வரிகளுக்கும் எம்ஜிஆர் எடுத்துக்காட்டாக இருக்கிறார். நிறையா சொல்லலாம், அது சொல்லிகிட்டே போகலாம். இப்போ வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார் அது சொல்லலாம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்னு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஒரே ஒரு எனக்கு ஒரு மகன் பிறப்பான் அவன் என்னை போலவே இருப்பான், அந்த ஒரு பாட்டை தவிர மீதி எல்லாமே அவர் வாழ்க்கையில் நடந்தது. அவருக்கு நடந்த சம்பவத்தை பாட்டாக எழுதுனாங்களா இல்லை பாட்டு வந்து அவருக்கு பிற்காலத்தை இப்படி வந்ததான்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவருடைய வாழ்க்கை திகழுது. எம்ஜிஆர் அவர்களுடைய பொறுமை, சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி, நம்பிக்கை இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நானே நன்னையும் செய்து விடல்னு நிறைய சம்பவங்கள் அவரை பற்றி நிறைய இருக்குது. அது நம்ம அடுத்தது தனித்தனி பதிவில் பார்க்கலாம். இப்போ ஐயன் திருவள்ளுவர் ஒன்று சொல்லுவார், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நான் கண்டிப்பாக அடைஞ்சே தீருவோம். நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னாங்க. யார்? வீரத்துறவி விவேகானந்தர் அவர்கள். கனவு காணுங்கள், அதாவது உறங்கும்போது வருவதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் இருப்பது செய்வதே கனவுன்னு அப்துல் கலாம் ஐயா சொன்னார். அந்த மாதிரி தான் இந்த நியூஸ் பேப்பர் நிகழ்ச்சி வந்து அவர் வந்து படுத்திருக்கும் போது அவர் நினச்சிக்கிறாரு, இந்த நான் இன்றைக்கி தரையில் படுத்துக்கிறேன், நான் தான் இன்றைக்கி வந்து ஒரு நான் பிற்காலத்தில் இந்த நாட்டை ஆள போகிறேன் அப்படின்றது. அதுதான் கனவு காணுங்கள்னு அப்துல் கலாம் ஐயா சொன்னது அவர் நடைமுறைப்படுத்திக்கிறார் அன்றைக்கே. இது எல்லாமே நிறைய பதிவுகள் இருக்குது. நான் காலத்தின் நேரத்தின் அருமை கருதி ஷார்ட்டாக முடிக்கணுங்கிறதுக்காக நான் இதை மட்டும் இது இந்த பதிவோடு நான் முடிச்சுக்கிறேன். நீங்களும் இன்றைய இளைஞர்கள் வந்து தோல்வி வரும்போது தோண்டு போகக்கூடாது. வெற்றி வரும்போது, அதாவது என்னுடைய தத்துவம் நிறையா இருக்குது, அதில் வாழ்வில் வெற்றி வரும்போது அலம்பல் இருக்கக்கூடாது, தோல்வி வரும்போது புலம்பல் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, உருக்கப்படும் உருக்கப்படும் தங்கம் தான் ஆபரணமாக ஜொலிக்கும், அறுக்கப்படும் மரம் தான் ஜன்னலாக கதவாக இருக்கும். அதே மாதிரி கிறுக்கல்கள் தான் பிற்காலத்தில் புகழ்பெற்ற ஓவியமாக மாறுது. சறுக்கல்கள் தான், சறுக்கல் நம்ம கீழே விழுறோம் இல்லையா, சறுக்கல் தான் பிற்காலத்தில் நம்மளுக்கு சாதனையாக மாறுது. தோல்விகள் வந்து நம்மளுக்கு நல்லதுக்கு தான். அதாவது நம்மளுடைய அனுபவத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் தோல்வி வருது. நம்மளுடைய விடாமுயற்சியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் வருது. பயிற்சியும் முயற்சியும் நீங்கள் மேற்கொள்ளணும். எம்ஜிஆர் மாதிரி அவர் பாருங்கள், சின்ன வயசில் தந்தையை இழந்தார். படிப்படியாக வந்து நாடகத்தில் சேர்றாரு, அப்புறம் சினிமாவுக்கு வர்றாரு. வந்த பிறகு வசூல் சக்கரவர்த்தியாக மாறுறாரு, முதல்வராக ஆகிறாரு, மூன்று முறை முதல்வராக ஆகிறாரு. எல்லாமே இப்போ அவருடைய வாழ்க்கையில் இன்னும் நிறைய இருக்குது. நான் சொ ஒரு இதுக்காக சொன்னேன், ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன், இந்த நியூஸ் பேப்பர் சம்பவம். அது கூட வந்து அவருடைய தன்னம்பிக்கை பாரு, நம்ம வியப்பாக இருக்குது, திகைப்பாக பிரமிப்பாக இருக்குது. அடியாப்பா நம்ம நினைக்கிறோம். இப்போ எனக்கு தெரிஞ்ச நண்பர்களெல்லாம் கேட்பாங்க, ஏப்பா நான் வந்து கஷ்டப்படுறேன், எனக்கு பண உதவி செய்ய மாட்டியாம்பாங்க. உதவிங்கிறது வந்து பண உதவி மட்டும்தான் உதவி நினச்சிட்டு இருக்கிறாங்க இன்றைய காலகட்ட மக்கள். பண உதவி மட்டும் இல்லை, இதுவும் ஒரு உதவி தான். இப்போ என்னுடைய பதிவு கூட தினம் ஒரு பயனுள்ள தகவல் வந்து என்னுடைய இது வந்து எப்படின்னா, நான் ஜெயிச்சிட்டேன், வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன். என்ன மாதிரி கஷ்டப்பட்ட அந்த இடத்துல இருந்த தன்னை போல பிறரை நினைன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து ஒரு கிராமத்தில் பிறந்துட்டு அங்கே கஷ்டப்பட்டு கோச்சிங் சென்டர் போக முடியாமல், ஃபீஸ் கட்ட முடியாமல், டியூஷனும் என்னால் ஆறாவதுலேருந்து பத்தாவது மே மேத்ஸ் டியூஷன் நான் போக முடியல. ஏன்னா அப்போ வந்து ஒரு மாதம் இரநூறுவா கட்டணும். இரநூறுவாங்கிறது பெரிய காசு. நான் சொல்கிறது வந்து தொண்ணூத்தஞ்சு டு ரெண்டாயிரம். என்ன மாதிரி நீங்கள் கஷ்டப்பட்டால் உங்கள் இந்த பதிவு உங்களுக்கு பயன்படும். சமூக மாற்றம் வேண்டும், அறிவு புரட்சி வேணும். வெண்மை புரட்சி மாதிரி அறிவு புரட்சி நாட்டில் உண்டாகணும். எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாம் வேணும். இங்கே இல்லாமை நிலை தொடரும். அதாவது பணக்காரன் மேலும் மேலும் பணக்காரனாகிட்டே போகிறான், ஏழை மேலும் மேலும் ஏழை ஆகிட்டே போகிறான். இந்த அவல நிலை மாற வேண்டும். மக்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். சிந்தித்து நோட்டுக்கு ஓட்டு போடாமல் சிந்தித்து செயல்படணும். சிந்திக்கணுன்னா முதல்ல அறிவு வேணும். அறிவு வேணும்னா முதல்ல படிக்கணும். படிப்பு வே வேணும்னா நம்ம வாசிப்பை நேசிக்கிற சமூகத்தை உருவாக்கணும். இன்றைய இளைஞர்கள், குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் வாசிப்பை நேசிக்கிற அந்த ஹேபிட்டை வளர்த்துக்கணும். படிக்கிறத வந்து இப்போ அதாவது கண்டதை தின்னால் குண்டனாகலாங்கிற மாதிரி கண்டதை படித்தால் பண்டிதனாகலாம். அதனால் நீங்கள் வந்து பண்டிதன் ஆகணும். உங்களுடைய வாழ்க்கை, நான் ஏற்கனவே ஃபஸ்ட்லேயே சொன்னேன், மனித வாழ்க்கையானது பயனின்றி அழியக்கூடாது. நம்ம வாழ்ந்து வந்தோம், வாழ்ந்தோம், இருந்தோம், இறந்தோன்னு இல்லாமல் எம்ஜிஆர் அவர்களுடைய வ வருகை மாதிரி தான், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? ஒவ்வொரு மேடையிலும் சொல்லுவாங்க, ஒரு கலை நிகழ்ச்சின்னாவே சொல்லுவாங்க, மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாதவர் அப்படின்னு அடுக்குமொழி சொல்லுவாங்க. அந்த ஒரே ஒரு அந்த அடுக்குமொழிக்கு சொந்தக்காரர் எம்ஜிஆர். மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாதவர் எம்ஜிஆர். இந்த பூமி இருக்கிற வரைக்கும் அவருடைய புகழ் இருக்கும், அதை அழிக்க முடியாது. இன்டெலியபிள் இன்டெலியபிள் ஹிஸ்ட்ரி அவரது. அவருடைய வாசிப்பை நேசிங்க, வரும் தலைமுறைக்கு நல்ல பாதையை காட்டுங்க. நீங்களும் பொறுமை, சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி, கடின உழைப்பு எம்ஜிஆர் போல் நீங்களும் மேற்கொண்டால் நீங்களும் ஒரு வெற்றியாளராக வருவீங்க. உங்களோட வாழ்க்கை இந்த சமுதாயத்திற்கு பயன்படும். மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது அப்படின்னு கார்ல் மார்க்ஸ் சொன்ன அந்த தத்துவத்தை நீங்களும் நடைமுறைப்படுத்துங்க. உங்களுக்கும் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.